Hi friends, welcome to my channel Food for You Thangam. நான் இன்றைக்கி ப்ரோட்டீன் ரிச்சான டேஸ்டியான சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன். அதுவும் ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கால் ஸ்பூன் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்ச உடனே ஏழு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை போட்டு தக்காளி நல்லா மேஷ் ஆகி வணங்கி வர வரைக்கும் வதக்கணும். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முக்கால் கிலோ சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விடணும். அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஆறு ஸ்பூன் சிக்கன் மசாலா, எந்த பிராண்ட் சிக்கன் மசாலா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மசாலா நல்லா சிக்கனோட கலங்கி வர வரைக்கும் வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு சிக்கன் வேகறதுக்கு சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு இருபது நிமிஷம் வேக வைக்கணும். இப்போ இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு நல்லா கொதித்து குழம்புலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.